தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம், இனிய வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் கவிதையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்பொழுது வந்து மகாகவி அப்படிங்கிற ஒருவருடைய கவிதையை பார்க்க இருக்கிறோம். இந்த மகாகவி யாரு அப்படின்னா, ஈழத்துல கவிதை புதுக்கவிதையே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியடைய நவீன கவிதையை அல்லது தற்கால தமிழ் கவிதை என்று சொல்லக்கூடிய அந்த ஈழ கவிதை பாரம்பரியத்தை வளர்ச்சியடைய செய்த மூத்தவர்களில் ஒருவர், முதன்மையானவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த மகாகவி பல புனைப்பெயர்கள் 1927 பிறந்து 1971 மறைந்தார். அவர் மறைவதற்கு கவிதை சிறுகதை என படைப்பிலக்கியத்துக்கு மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவராக இருக்கிறார். புதுக்கம்பன், புதுநாப்புலவர், மாப்பாடி, மகாலட்சுமி என்று பல புனைப்பெயர்கள் எழுதியிருக்கிறாரு. வள்ளி, குறும்பா, கண்மணியால் கதை, வீடு வெளியும், புதியதொரு வீடு அப்படிங்கிற பல படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய குறிப்பிடத்தக்க செய்தி. மிக முக்கியமா அவர் வந்து புதுக்கவிதை பாரம்பரியத்தின் தொடக்குநர்களில் ஒருவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய பாதி நாடு எங்களுக்காக என்று எழுகவே அப்படின்னு ஒரு கவிதை, ஒரு பெரிய நீண்ட கவிதை தான். பாதி நாடு எங்களுக்கு ஒரு அறத்தின் அடிப்படையில கவிதை எழுதக்கூடியவராக இருக்கிறாரு. அப்ப அந்த புரட்சியை கூட ஒரு அறத்தின் பின்னாடி நின்று புரட்சி கவி வரிகளை எழுதியிருக்கிறாரு. பார்க்கலாம். இந்த கவிதையினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத முதல்ல உள்வாங்கிடுவோம். தமிழர்களுடைய வரலாற்றையோ குறைகளையோ சொல்லுவதாகவும், அதற்கு பிறகு அந்த தமிழை காப்பதற்காக, தமிழ் நிலத்தை காப்பதற்காக நீங்க மீண்டு எழு வர வேண்டும், அதாவது எழுச்சியாக எழுந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும் ஒட்டுமொத்த கவிதையை தொடர்ச்சி அமைஞ்சிருக்கு. அப்படி அமைஞ்சிருக்கும் பொழுது நான் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லியே சொல்றேன். முதல்ல வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அதிகார வர்க்கத்தையும் துரோகிகளையும் குறிக்குது. ரெண்டு பேரையும் சொல்றாரு பாருங்க. ஆண்ட வெள்ளையர்கள் நேர் அறவரி தவறினார், அதாவது எழுத்துக்களை நினைக்கிறேன், அறநெறி தவறினார். இப்ப வெள்ளையர்கள் அறநெறிப்படி ஆட்சி செய்யப்பட அவங்க வெறும் அதிகாரம் தான் பண்ணிட்டு போனாங்க. ரைட். ரெண்டாவது, அசடருக்கு அழகிய அடகு வைத்தனர். இப்பூண்டுகள் தமிழை ஓர் புறமொதுக்கிடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அசடருக்கு அழகியை அடகு வைத்தனர். அப்ப என்ன பண்றாங்க? தமிழ் அழகியை, அதாவது தமிழ் தாயை அடகு வைத்தவர்கள் யாரு? தமிழர்களே சில பேர் அடகு வைத்தவங்க இருக்கிறாங்க. அப்ப வெள்ளையர்கள் அறநெறி தவறினாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ் தாய் அழகியை அல்லது தமிழ் அழகியை அடகு வைத்தனர் இன்னொரு பக்கம். இப்பூண்டுகள் தமிழை ஒரு புறமொதுக்கிடுகிறார். இவங்கெல்லாம் தமிழை ஒரு புறமொதுக்கிடும் பொழுது பொலிவழிந்தவள் தரை புழுதியிற் புரள்கிறாள் அப்படிங்கிறாங்க. பொலிவழிந்தவள் தன்னுடைய தமிழுடைய அழகெல்லாம் குலைஞ்சு போச்சு, தமிழை யாரும் காப்பாற்றி எடுத்துட்டு வர ஆள் இல்லை. அப்ப தமிழ் தரை புழுதியில் புரள்கிறாள், அவளுடைய இயக்கம் இல்லாமல் அவ வந்து அழுதுகிட்டு இருக்கிறாள், தமிழ் தாய் அழுதுகிட்டு இருக்கிறாள். மூண்டு எழுந்திடுக, போர் முதுமொழிக்கு உரிமைகள் முழுமையும் பெறுக, இன்றேல் முடிந்து ஒழிக அப்படிங்கிறார். அப்ப எழுச்சி எங்க வரிகளை போடுறாங்க? இந்த கவிதை சொல்லி என்ன பண்றாங்க? நீ மூன்று எழுது, நீ போருக்கு தயாராகு, போர் முதுமொழிக்கு உரிமைகள், போர் முதுமொழி என்னவோ, போருக்கான ரூல்ஸ் அண்ட் ரிலேஷன் என்னவோ அது முறைப்படி அறிந்திடுக, இல்லையே முடிந்திடுக, அப்படி இல்லைன்னா நீ செத்து ஒளிஞ்சு போ, நீ அர்த்தமே இல்லை வாழ்றதில்லை அப்படின்னு ஒரு கடுமையான வரிகளை இந்த கவிதை சொல்லி பயன்படுத்துறதை பார்க்கிறோம். எதுக்கு எதிராக? வெள்ளையர்கள் அறநெறி தவறுனாங்க, போயிட்டு போறாங்க, வெள்ளையர்கள் போயிட்டாங்க. அடுத்து இன்னொருத்தர் வராங்க ஆட்சி பரப்புக்கு, அவங்க அசடருக்கு அழகிய அடகு வைக்கிறாங்க, தமிழை சுத்தமாக புறமொதுக்கிட்டாங்க. அப்ப பொலி வழி தமிழ் வந்து வளர்ச்சி இல்லாம அழிந்து போய் கிடக்குறான். அப்ப இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து என்ன சொல்றது, எழுந்து வரணும், அந்த தமிழை காப்பாற்றுவதற்காக நம்ம தமிழ் தாயை காப்பாற்றுவதற்கு எழுந்து வர வேண்டும் சொல்றாங்க. இதுதான் பேட்டர்ன். இந்த ஒட்டுமொத்த கவிதையினுடைய பேட்டர்னு எப்படின்னா, ஒரு தமிழ் தாயினுடைய ஒரு வறுமை நிலையை, வறுமை நிலைனா அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஆதிக்க நிலையை அல்லது அறிவின்மை நிலையை, முட்டாள்தனமான நிலையை, துரோக நிலையை சொல்லுவதாக இருக்கும். அப்படி சொல்லும் பொழுது, அப்படி சொன்ன பிறகு நாம் அதனை காப்பாற்றுவதற்கு தயாராக வேண்டும். மற்ற நேர்மையான தமிழ் இனத்தவருக்கு சொல்லக்கூடிய கவிதையாக இது இருக்கு. இதான் பேட்டர்ன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்களையும் துரோகிகளையும் சொல்லிட்டு தமிழ் தாய் தரை புழுதியில கிடக்கிறான், அவளுக்கு வந்து காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் கிடக்கிறாள், நீங்க எழுந்து வருக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பகுதி முடிஞ்சிருக்கு. அடுத்து ரெண்டாவது, நீண்ட நெல்வயல், நீண்ட நெல்வயல் நிலம் நினதுகான் தமிழனே. தமிழ் ஏய், இங்க இருக்கிற நிலம் வயல்லாம் உன்னுடையதுடா, நெசமடா நினது தோல் வலியும் நின் புகழுமே, உன்னுடைய வலிமையில உருவானதுடா, எல்லாமே நீதாண்டா காரணமும் அப்படின்னு சொல்லி தமிழன் யார் என்பதை உணர்த்து. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து தமிழர்கள் ஆங்கிலேயர்கள் அறநெறி தவறுனாங்க, அசடருக்கு மோசமானவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. சரியா? என்ன பண்ணிட்டாங்க? துரோகிகள்கிட்ட ஒப்படைச்சு, சிங்கள இன துரோகிகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. சரியா? அப்ப அசடருக்கு அழகி வைத்து மோசமானவங்ககிட்ட தமிழ் நிலத்தை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது அதனுடைய பொருள். சரியா? அது தமிழர்னு நான் முன்னாடி சொன்ன நினைக்கிறேன், அது பொருத்தம் இல்லை. சிங்களர்கிட்ட ஆங்கிலேயர் ஒப்படைச்சதை அது சொல்லக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? ரைட். இப்ப இரண்டாவது பிளாட்ஃபார்ம்ல தமிழன் யாருன்னு சொல்றாங்க. நல்வயல் உனது, உன்னுடைய புகழ் உன்னுடையது.
இதுதான். இப்ப நிலம் ஒண்ணுது, நிலத்துக்கு பிறகு வந்து அங்க இருக்கக்கூடிய வலிமை, உன்னுடைய புகழ், உன்னுடைய அங்க இருக்கிற உருவான வளர்ச்சி முழுவதும் உன்னதுதான், உன்னுடைய தோல் வலிமையில உருவானதுதான். ஒன்று தமிழன் யார் என்பதை உணர்த்திட்டு, மாற்றலார் ஆட்சியின் மதுவை உண்ட அரசியல். இங்க மாற்று ஆட்சி நடக்குது, வேற ஒரு அயலார் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. மதுவை உண்ட அரசியல், மதுவை உண்ட ஒரு போதையில் அந்த அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. மறை மறந்து எமை வெறும் மடையரே என நினைந்து, எமக்கான வேதத்தை மறந்து, மறை மறந்து, மறை மறந்துனா மறைனா ஒரு வேதம், தமிழ் தாயினுடைய தன்மை, தமிழ் தன்மையை மறந்து வெறும் மடையர்கள் தான் இவர்கள் அப்படின்னு நினைந்து, தமிழர்களை நினைந்து ஆற்ற வந்தவைகளை யார் பொறுத்திடுவாரு? வேற ஒருத்தன் ஆட்சி செய்யறான், அது ஒரு போதைத்தனமான ஆட்சி. அந்த போதைத்தனமான ஆட்சியில தமிழர்களுடைய வேதம் என்ன, தமிழோட தன்மை என்னங்கிறத மறந்து நாம எல்லாத்தையும் மடையர்னு நினைச்சு அவன் வந்து நம்மளை ஆண்டுட்டு இருக்கிறான், யார் பொறுத்திடுவது அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு, அறிவறி சிறுவரும் அடவிட என்று எழுகவே. சின்ன சின்ன குழந்தைகள் கூட எழுங்க, எழு, உடனே தயாராகுங்க, அடாடாடா அப்படின்னு எழுதுன்னு சொல்லுவோம்ல, அது போல அறிவறி சிறுவரும் அடவிடு என்று எழுகு, அடாடன்னு எழுதுன உடனடியாக எழுகவே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரெண்டாவது. ரெண்டாவது முதல்ல வந்து ஆங்கிலேயர்கள் அடகு வைத்தவள் அப்படின்னு பார்த்தோம்ல, அது ஒண்ணு. இப்ப ரெண்டாவது தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழர் யாரு, அயலாருடைய ஆட்சி எப்படியாப்பட்டது, அப்ப அதற்கு எதிராக நீ அணி திரண்டதுன்னு சொல்றாங்க. மூணாவது பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா, சாரி மூணாவது ஸ்டான்ஸான்னு வச்சுக்கலாம். காற்சிலம்பலர வெங்கடல் விழி சிதற ஆ கடையர் கையிடை உடைக்கலைய நின்றலைபவள். தமிழ் எப்படியாப்பட்டவள், முன்னாடி தமிழன் யாருன்னு சொன்னாங்களா, இப்ப தமிழ் எப்படியாப்பட்டதுன்னு சொல்றாங்க. கார்ச்சிலம் வளர வெங்கனல் விழிச்சிதற, கண்ணகியுடைய சிலப்பதிகாரத்தை குறிப்பிடுகிறது. கார்ச்சிலம் வளர வெங்கனல் விழிச்சிதற கடையர் கையிடை உடை கலைய நின்றலைபவள். அவ எப்படியாப்பட்டவ தெரியுமா? கோபமுடையவள். கார்ச்சிலம் வளர கோபத்துடன் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடியவன். கடையில கையிடை உடை கலைய அப்படிங்கிறாங்க. அவளுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? கண்ணகியுடைய தோற்றம் கையில ஒரு உடைவாளை வச்சுக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும் இல்லைங்களா? அதை அந்த சிலையினுடைய தோற்றத்தை அது சொல்லுது. நின்றலைபவள், கண்ணகி பாதுகாக்கக்கூடிய தமிழ் தேசம் இது அப்படின்னு சொல்றாங்க. பார்ச்சுரந்து மயிர் காத்தவள், என்னை எமை காத்தவள், எமை உயிர் காத்தவள் அப்படின்னு அர்த்தம். அது என்னை வந்து அவள் பாதுகாத்தவள். பல்கலை பயில் வைத்து உயர்வளித்தவள், பல்கலை பல கலைகளை பயில வைத்து உயர்வளித்தவள் பழந்தமிழடா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பழந்தமிழ் எப்படியாப்பட்டதான்? கண்ணகியை சுற்றுறாங்க. ஒண்ணு கண்ணகி, இன்னொன்னு பல வகை கலைகளை கற்றுக் கொடுத்தது. 2 பாயிண்ட். இப்ப கண்ணகி எப்படி கோபத்தோடு நிற்கிறாளோ அப்போ போல தமிழ் என்னை காத்தது. ரெண்டாவது பல கலைகளை கற்றுக் கொடுத்து எனக்கு உயர்வு அளித்தது. அப்படியாப்பட்ட பழந்தமிழின் பின்னணிதான் நானு அப்படின்னு சொல்லிட்டு, நாவிழந்து உணவடும் உணவு நாவிழந்து உன் வடும் நதிகள் வந்து உதவிடும் நாடு தான் எதிரிபால் நழுவுவும் நலிகிறாள். மலையாளம் சாரி ஈழக்கவிதைகள் பெரும்பாலும் ஆரம்பத்துல செய்யுள் தன்மையிலேயே இருந்ததா சொல்றாங்க. நா. பிச்சமூர்த்தி வருகிறால் நமக்கு புது கவிதையா மாறிடுச்சு, செய்யுளை விட்டு புது நடைக்கு மாறிட்டோம். ஆனா அங்க கருத்தியல் ரீதியா மாறினானே தவிர செய்யுள் நடை மாறல அப்படிங்கிற ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கண்ணோட்டம் ஒண்ணு இருக்கு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது இந்த கவிதைகளும் அப்படிதான் இருக்குதுன்னு நம்ம பார்க்க முடியும். நாவிழந்து வாடும் நதிகள் வந்து உதவிடும் நாடுதான் எதிரிபால் நழுவுவும் நலிகிறாள். நாவிழந்து பேச்சற்றவளா மாறிட்டா. நதிகள் வந்து உதவிடும் நாடுதான் எதிரிபால் நழுவுவும் நலிகிறாள். இந்த இடத்துல நாவிழந்து உணவு உணவா வாடும், நாவிழந்து வாடும் நதிகள் வந்து உதவிடும், வந்து உதவி நாடுதான் எதிரிபால் நழுவுவும் நலிகிறாள். இது நம்ம எப்படி பொருள் கொள்ளலாம் அப்படின்னா, அவ வந்து எப்படி நாவிழந்துட்டா, இன்னைக்கு பேச்சற்றவளா மாறிட்டா. சரியா? நதிகள், அவளுடைய தமிழ் நதி வந்து உதவுது வாழ்க்கைக்கு. அந்த நதி அவங்க கடல் ஓரத்துல வாழக்கூடிய மக்களுக்கு அது வந்து உதவுது. ஆனா அதுவும் எதிரிபால் சென்று விட நலிகிறாள். அவளுக்கு பேச்சு சுதந்திரம் மறுக்கப்பட்டுருச்சு. யாருக்கு? தமிழ் தாய்க்கு பேச்சு சுதந்திரம் மறுக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் வாழ்க்கை முறைன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த வாழ்க்கை முறையும் எதிரிகள் கைவசமான அந்த இடம், அந்த நிலம் இருக்குல்ல, நிலம்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த நிலமும் எதிரிகிட்ட போயிடுச்சு. அதனால அவள் நலிகிறாள், நலிவடைகிறாள் அப்படின்னு சொல்லி பழந்தமிழனுடைய திறமையை சொல்லி பழந்தமிழ் எப்படி நலிவடைஞ்சதுன்னு சொல்லிட்டு கீழே என்ன சொல்றான்னு பாருங்க. ஆவி நொந்து அழுகிறாள் அன்னை செந்தமிழடா அவனை ஒரு சரிய ஆசனத்து அமரவை. அவளை நீ என்ன பண்ற, அவ அன்னை செந்தமிழ்றா, அவளை ஒரு தலைமையில உட்கார வை, நீ ஏன் இப்ப சும்மா இருக்கிற அப்படின்னு உணர்வெளிச்சு தூண்டுகிறார். சொல்லிட்டு கூவும் நம் இளைஞரை கொடுமையிற் படையினால் குலைவுற கூடுமோ குமிரிடும் மரவுளம் சாவரின் மகிழ்க நம் சந்ததிக்கு எமது முற தந்தை தந்தையர் தந்ததை தருவதும் கடனடா. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்தாய் ஆசனத்தில் அமரவைன்னு சொல்லிட்டு நம் இளைஞரை வந்து கொடுமையர் படையினால் நம்ம வந்து குலைவுற நடுங்கலாமா, நம்ம போய் நடுங்கி இருக்கலாமா? மர உளம் வீரத்தின் உள்ளம் குமுறுது, செத்தா கூட சந்தோஷமா சாவு, துணிஞ்சி போ, தந்தையை நமக்கு நாடை கொடுத்துருக்கான், நமக்கு திரும்ப அடுத்த மகனுக்கு நம்ம அந்த நாட்டை கையளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உணர்ச்சியை அடுத்து நம்மளுடைய தமிழ் தாய் நமக்கு அளித்ததை நாம் அடுத்த சந்ததிக்கு அளிக்கணும். அந்த தமிழ் தாய் கொடுத்தது தந்தை பாதுகாத்து நம்மகிட்ட கொடுத்தாரு, நாம் தந்தையாக நின்று அடுத்த சந்ததிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அப்படி அந்த தமிழ் தாயை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தந்தைக்கு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது. அதுக்காக நம்ம உயிரை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம்.
ஓகே. வெடி வெடித்திடில் எதிரி வீழ்க. வெடி வெடிச்சிட்டா எதிரில் வீழ்ந்து தான் ஆகணும். நாம் வாழ அவ்விலை கொடுத்திடில் தகும். நம்ம அதனால வெடி வெடித்திடில் எதிர் வீழ்க. சரியா? வெடி ஒரு இடத்துல வெடி வெடிக்குதுன்னா எதிரி வீழ தான் செய்வான். நாம் வாழ அவ்விலை கொடுத்திடல் தகும். வேற வழி இல்லை. நாம் வாழணும்னா அந்த விலையை கொடுத்துட்டு தான் ஆகணும். சரியா? இப்ப எதிரி வீழ்கன்னு நம்ம இதை எடுக்கக்கூடாது. எதிர் வீழ்கன்னா நம்ம கிட்ட சில இழப்புகள் நடக்க தான் செய்யும். வெடி வெடிக்குதுன்னா அதுல சில இழப்புகள் நடக்க தான் செய்யும். இப்ப நாம வாழ்வதற்காக அந்த விலை கொடுத்திடல் தகும். வீணரோ எங்களை குடியெழுப்பவும் அயற்கடலிடை தள்ளவும் குறி எடுத்திடுபவர் கொடுபதில். சரியா? வீணர் பகைவர்கள் எப்படியாப்பட்டவங்களாம்? எங்களை குடியெழுப்பவும் அயற்கடலிடை தள்ளவும் குறி எடுத்து அவங்க நோக்கத்தோடு இருக்கிறாங்க. நம்மளை கடல் கடந்து நம்மளுடைய நிலத்தை விட்டு வெளியேற்றுவதில் அவர்கள் நோக்கத்தோடு இருக்கிறார்கள். குறி எடுத்திடுபவர், குறியின நோக்கத்தோடு செயல்படுபவர். கொடு பதில், நீ பதில கொடு. எப்படி பதில கொடு? கொடிய கோல் கடகடத்து அரசினர் கவிழ வைத்து விடு. சரியா? செங்கு அந்த கோல் ஆட்சி, ஆட்சி இருக்குல்ல, அந்த ஆட்சியை கவிழ்த்திடு அப்படின்னு சொன்னாங்க. விதிகளை உடைத்திடுகவே வரி மறுத்திடுக. அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஒரு செயல்முறையும் கொடுக்குறாங்க. என்னது? விதிகளை உடைச்சிடு, வரியை மறுத்திடு, பார் விடியலுற்றது சமர் தொடுவதற்கு எளவு முன், தொடுவதற்கு எளவு முன் வெளவெளத்து ஒளியுது, விசையொடித்து இழிபகை. சரியா? நீ போர் செய்வதற்கு ஆயத்தமாயினா உனக்கு முன்னாடி இருக்கிற பகையெல்லாம் வெளவெளத்து ஒளிஞ்சு போயிடும். அதான் இங்க சொல்றாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் விதிகளை உடைச்சிடணும், வரியை மறுத்துடணும், அதுக்கப்புறம் போர் புரிய தயாராயிடணும். அப்ப என்ன பண்றோம்? பகையை அடுத்தும் ஒளிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்ப அடுத்து கரையிலா கரையிலா தமிழ் தெருக்கணிகை மாதென வெறி கயவரின் தயவிலா காலிடைப்படுவதா. ஒரு பெண் வன்முறை கொடுமையை சொல்றாங்க. கரையிலா தமிழ் தெருக்கணிகை, கரையில்லாதவள், நம்மளுடைய தெருக்களில் வாழக்கூடிய நம்முடைய தமிழ் பெண்கள் கரையில்லாதவள். கரையிலா தமிழ் தெருக்கணிகை மாதென வெறி அவள் தமிழ் அவளை வந்து ஒரு மாத விலை மாதர் போல ட்ரீட் பண்றாங்களே இந்த சிங்கள பேரினவாத சமூகம். சரிங்களா? அதை தான் சொல்றாங்க. அப்ப அதை அந்த பெண் வன்முறை மீது முறையிலா வழியில் முரடர் எம் முடிவையே முயல நாம் மூடியோர் மூளையில் துயில்வதா. நாம என்ன பண்றாங்க? நம் முடிவே அவர்கள் தீர்மானிக்கும் பொழுது நம்ம மூளையில துயில்வதா, நம்ம தூங்கிட்டு இருப்பதா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அதுக்கு என்ன செய்யணுமா அதையே சொல்றாங்க. இப்ப.
பறையெல்லாம் அதிர்க நம் பலமெல்லாம் திரள், பறை சத்தம் அதிரட்டும், நம் பலமெல்லாம் திரளட்டும், பாதி நாடு எங்களுக்காக என்று எழுகவே. அறமெல்லாம் ஒரு கரைபடின் அவர் வெல்லுதல் அணுபிளந்து எரியினும் ஆவது ஒன்றல்லவே. ஒருவேளை அறம் அறநெறி தவறிட்டா கூட தவறட்டும், ஆனா அவன் ஜெயிக்க கூடாது. அணு பிளந்தாலும் பிளக்கலாமே தவிர ஆவது ஒன்றல்லவே, அவர் வெல்லவே கூடாது. யாரு? சிங்களவர்கள் வெல்லக்கூடாது. அதனால ஒரு அறத்துல ஒரு சின்ன கரை ஏற்பட்டாலும் கரை ஏற்படட்டும், அதாவது சில உயிர்கள் போனாலும் போகட்டும், எதிரிகளுடைய நல்ல நேர்மையானவர்கள் இறந்தாலும் இறக்கட்டும், அல்லது நம்ம முறையற்ற முறையில போர் செய்ததா கூட இருக்கலாம். ஆனால் அந்த எதிரி தமிழ் தாய்க்கு அந்த எதிரியான அந்த எதிரி வந்து அணு பிளந்தாலும் பிளக்கலாமே தவிர அவர் ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கவிதை முடியுது. இப்ப நம்ம பாதி நாடு அப்படிங்கிற பலத்தோடு எழணும் அப்படின்னு அந்த கவிதை சொல்லுது. சரியா? அதை நம்ம இப்படி ஒட்டுமொத்தமா தொகுத்து சொல்லணும், இல்லைன்னா நமக்கு ஒரு புரிதல் வராது. பாதி நாடு எங்களுக்கு எழுகவே அப்படின்னு சொல்லி அந்த மகாகவி சொல்லக்கூடிய அந்த கவிதை வரிகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், தமிழருடைய அயலவருடைய ஆதிக்கம், தமிழருடைய நிலை, தமிழருடைய எதிர்மறை அல்லது தமிழருடைய நேர்மறை, இதையெல்லாம் சொல்லிட்டு அப்ப இதை நம் நாட்டை நாம காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, அது நம்மளுடைய நாடு அப்படிங்கிற உணர்வை தட்டி எழுப்புவதாக இந்த கவிதை இருக்கு. அது எப்படி தொடங்கி எப்படி வருதுங்கிறத ஒரு ரெண்டு வரியில சொல்றேன். ஃபர்ஸ்ட், ஆங்கிலேயர்கள் ஆட்சி அறநெறி தவறி ஆட்சி, அவர்கள் வந்து தமிழ் தாயை வந்து இன்னொருத்தர் அடகு வை, தமிழ் நிலத்தை இன்னொருத்தர் அடகு வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால அதை காப்பாற்றணும், நீ தயாராகு அப்படின்னு சொல்றாங்க, எழுந்திடுக அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, தமிழன் எப்படியாப்பட்டவன் அப்படின்னு சொல்றாங்க, நிலம் ஒண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அப்படியே இருக்கிறவன் நம்மளை வேற ஒருத்தன் நம்மளை ஆள்றான், அவன் நம்மளை மடையர்னு சொல்றான், அதற்கு எதிராக நம்ம அணிதிரண்டணும், எழுந்து போர் எழுச்சி கொள்ளணும்னு சொல்றாங்க. மூணாவதா, நம்ம தமிழ் தாய் எப்படியாப்பட்டவள் தெரியுமா? கண்ணகி போன்றவள், கண்ணகியாக இருந்து தமிழ் தாய் நம்மளை காத்தவள், பல கலைகள் கற்றுக் கொடுத்தவள். அவ இன்னைக்கு வாடுகிறாள், நிலமில்லாமல் வாடுகிறாள், அவள் நலிவடைகிறாள், அவ செந்தவள், அவளை நம்ம ஆசனத்துல அமர வைக்கணும், அதுக்காக நம்ம தயாராகு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தயாராவதனால என்ன நடக்கும்? நம்ம உயிரே கூட அதுக்காக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அது இந்த கவிதை வரிகள் நம்மை சொல்லுது. ஏன்னா தந்தை, அந்த தமிழ் தாயை காத்தவர் நம் தந்தை, அந்த தந்தையின் வழி வந்த நாம் நம் அடுத்த தலைமுறைக்கு நம் தமிழ் தாயை காத்து அளிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது என்று அந்த கவிதை வரி சொல்கின்றது. அடுத்து, ஒரு போர் செய்யறோம் அப்படின்னா நமக்கு இழப்பு ஏற்படத்தான் செய்யும், அந்த விலை கொடுக்க நம்ம தயாராகணும். எதுக்காக அப்படின்னா அவன் எதிரி நோக்கத்தோடு இருக்கிறான், நம் நிலத்தை நிலத்தை விட்டு நம்மளை அகற்றுவது என்ற நோக்கத்தோடு எதிரி இருக்கிறான். எதிரி இருக்கும் பொழுது நாம வந்து வரி கொடுக்க கூடாது, விதிகளை உடைத்திடணும். இப்படி பல வழிகளில் போர் செய்து நம்மை நாம் நம் பகையை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் நம் பெண்கள் மீது வன்கொடுமை செய்கிறார்கள், இன்னுமா நாம பொறுத்துட்டு இருக்கிறது? நாம பலத்தோடு ஒன்று திரட்டி பாதி நாடு எங்களுக்கு என்று எழ வேண்டும். அறத்தில் கரைபட்டாலும் கரைபடலாம், அணு பிளந்தாலும் அணு பிளந்தா கூட எதிரி ஜெயிக்க கூடாது. அதுக்காக நீங்க அறத்தில் ஒரு கரைபட்டலாம், அறச்செயல்களில் கரை ஏற்பட்டாயினும் எதிரியை வீழ்த்திடுக அப்படின்னு இந்த கவிதை வரி சொல்லுது. அப்ப தமிழ் தாயை காப்பதற்காக நாம் அணிதிரண்ட வேண்டும், நாம் எழுச்சி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த கவிதை வரிகள் சொல்லுது. ஏன்னா நாடு நம்மளுடையது, தமிழ் தாய் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்முடையது என்று சொல்வதாக இந்த கவிதையை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்ப ஈழத்து சூழல் உரிமை சார்ந்த ஒரு சூழலாக இருப்பதனால் கவிதைகள் இவ்வாறு அமைந்திருப்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம் வரலாற்று ரீதியாக. நன்றி தோழர்களே. நாம் அடுத்த கவிதையில் சந்திக்கும் வரை இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.